2 நிமிஷம்
டேய் சிரி சிரி.
சிரிச்சு தங்க, சிரிச்சிரு சிரிச்சு தங்க, அப்பா சிரிச்சிரு. என்ன தீபம் வச்சுட்டுமா? பாட்டிட்டு போயிட்டு இருந்தீங்களா?
கோயிலில் வந்து தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் விளாகே ஸ்டார்ட் பண்ணுறோம். இவனோட சேட்டைனாலேயே இப்போ விளாக் எடுக்க முடியறதே இல்லைங்க.
இப்ப வர வர ரொம்ப சேட்டை பண்றாங்க.
ரொம்ப சேட்டை பண்ணுறான். புது ட்ரெஸ் இதை வாங்கி இவனுக்கு மாற்றி விட்டா அதுலேயே அப்படியே வாமிட்டு கக்கி வச்சிட்டான். ஏன்டா ஏன்டா இவ்வளோ அலும்பு, முடிய பிடிச்சி இழுக்கிறான்.
அம்மா முடிய புடிச்சு இழுக்கிறான், காதை புடிச்சு இழுக்கிறான், அடிக்கிறான்.
ஏய் ஏன்டா இவ்வளோ அலும்பு ஏன்டா பண்ணுற, இங்கே வர்றா. டேய் அப்படியே கையை வாய்க்கு தான் கொண்டு போவான். இந்த வாய்க்கு கொண்டு போய் நம்ம இப்படி இழுத்தோம்னா அப்படியே கத்துறான். ஏன்டா
கத்துனா பின்னாடி காம்பவுண்ட்ல இருந்தெல்லாம் வந்துடுறாங்க.
என்னடா தெரியுது, இங்கே வர்றா இங்கே வர்றா, ஏய் இங்கே வர்றா.
இங்க பாரு தம்பி, அங்க பாரு
டேவ் இங்கே பாரு, டேவ் தங்கம் இங்கே பாரு.
தம்பி, அங்க பாரு.
குஞ்சானின்னு சொன்னாதான் பார்ப்பான். குஞ்சானி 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 அது இங்கே இங்கே தங்கம் குஞ்சானி அது.
மதிக்கல.
நம்ம சிரிச்சா சிரிப்பான். சரி ஓகேங்க, நாங்கள் இன்னும் சாமி கும்பிட்றக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு வந்து
ஏன்னா இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. நாங்கள் வந்ததே மணி பார்த்தீங்கன்னா 12 மணி ஆயிடுச்சு. சரி 12:10க்கு ஷோ இருந்துச்சு, புக் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சோம். எப்படியுமே நாங்கள் சொன்ன டைமுக்கு கரெக்டாக எங்கேயுமே நாங்கள் கரெக்டாக போகிறதில்ல. அதனால சரி இருந்தாலும் இவனை கிளம்பி ஒத்துழைக்கிறது இல்லை இவன் கரெக்டாக.
கரெக்டா போறது இல்லைன்னா இவரு ஒத்துழைக்கிறது இல்லை.
ஸோ அதனால சரி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், புக் பண்ணி திடீர்னு டைம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சோம்.
இதுல இவர் வேற 10 மணிக்கு போலான்னு.
சாமி கும்பிட்டு போகலான்னு நினச்சோம். இங்கே பார்த்தீங்கன்னா சாமிக்கு அலங்காரம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை பார்க்குறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் போகிற வழியில் கண்டினியூ பண்ணுறோங்க. இன்றைக்கி எங்கெங்கே போகிறோம் என்ன ஏது எல்லாமே இந்த விளாக் ஃபுல்லாக வந்துடும். ஏன் இவ்வளோ பொறுமையாக பேசுகிறேன் அப்படின்னா எங்களை சுற்றி எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க ஃபோனை வச்சுட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால கொஞ்சம் சையாக இருக்குது. போயிட்டு கண்டினியூ பண்ணுறேங்க. டேய் இங்கே பாரு. டேய் திரும்ப திரும்பி எடுத்து காமிச்சிரு எல்லாருக்கும். பையன் திரும்பிட்டான். தம்பி இங்கே திரும்பி காமி. திரும்பு திரும்புங்க.
மேல இந்த ஃபுல்லா கலர் கலரா இருக்குல்ல,
இந்த கலர் கலராக இருக்கும்.
அதுல பாத்துக்கிட்டு
டேய் கொஞ்சம் இங்கே வர்றா, டேய் இங்கே வர்றா, பின்னாடி பாரு. என்னடா எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருக்க டேய். இங்கே வேணுமா இங்கி? ம் இங்கி இங்கி
வச்சு சமாளிக்க முடியலங்க.
ஏண்டா?
முத்தம் கொடுக்குறான். சி
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவி பார்க்கலான்ட்டு வந்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் நீங்க எல்லாரும் தம்பி எடுத்துட்டு வரலாமா அப்படிலாம் கேட்பீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் எத்தனை வருஷம் கழிச்சு
நாங்க நர்ஸு கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் வந்தோம்.
கேட்டுட்டு கன்சல்ட் பண்ணிட்டு தான் வந்தோம். ஓகேங்க, அமரன் படம் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, பார்த்துட்டு சொல்லுங்க. இங்கே பாரு தேவ்.
படம் எப்படி இருந்துச்சு?
ஏன்டி நீ வயிற்று அழு அழுன்னு அழுந்து தள்ளிட்டான்.
இந்த படத்துல ரொம்ப கன் சவுண்ட்லாம் இருக்கு.
கன் சவுண்ட்லாம் அதிகமாக இருக்கு.
ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஸ்டார்டிங்கே கன் சவுண்டு தான். சரி பாப்போம் அப்படின்னா எதுவுமே பண்ணல இவன், சரி அழுக மாட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நாங்க உட்கார்ந்தோம். அப்புறம் பார்த்தா இன்டர்வல் வரைக்கும் கரெக்டா இருந்தான். இன்டர்வல் முடிஞ்ச உடனே ஆரம்பிச்சவன் தான்.
இப்போதாங்க கார் எடுத்தேன், அதனால சீட் பெல்ட் போட மாட்டேன். இதுல நான் எதனால இப்போ நான் அமரன் படத்துக்கு போனோம்னா நிறைய பேர் கேட்கலாம், அப்படி நீங்க படத்துக்கு போகணும் அப்படின்ட்டு. டாக்டர்கிட்ட எல்லாம் கன்சல்ட் பண்ணோம். கன்சல்ட் பண்ணிட்டு நர்ஸுங்கிட்ட எல்லாம் கேட்டுட்டு அதெல்லாம் போலாம்ப்பா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. இதனால அதுக்கப்புறம் ஒரு இடி விழுந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை பயந்துரும்ல, அதுலதான் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான்.
திடீர்னு சவுண்ட் வருது இல்ல,
அப்ப கூட அந்த சிவகார்த்திகேயன் கூட இப்போ அச்சமில்லை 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 பயப்பட, அந்த இடி சவுண்ட் விழுந்தோன்னா பயப்படக்கூடாதுன்றக்கா அந்த பாட்டு ஒண்ணு பாடுவார் அவரு. அதுக்காக அதை பார்த்தோன்னு ரொம்ப தேம்பியா நான் தேட்டரே பாக்குது எங்களை. அது அப்படி உட்காந்து நம்ம படம் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அதுக்கப்புறம் நாங்கள் எந்திரிச்சு வந்துட்டோம். அப்புறம் கார் வர முன்னாடியே போட்டிருந்தோம், அதை எடுக்கிறக்கே கிட்டத்தட்ட 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. அவர் வந்து நம்மளோட ஃபாலோவர்ஸ் போல, அவரு ஸ்டார்டிங்ல இருந்து பின்னாடி வர வரைக்கும் ரிவேஸ் பார்த்துட்டே இருந்தார். வாங்க வாங்க அப்படி வாங்க இப்படி வாங்கன்ட்டு. அவர் இந்த வீடியோ பார்த்தானா ரொம்ப thanks brother. அப்புறம் அது இல்லாம எங்களுக்கு இன்னைக்கு ஜாலியா போச்சு. கல்யாண நாள் வந்து
அவ்வளவுதான். இப்ப மணி பாத்தீங்கன்னா 4:10.
ஃபர்ஸ்ட் வந்து கோயிலுக்கு போனோம். அதுக்கப்புறம் அப்படியே டைரக்டா அப்படியே இங்க படத்துக்கு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா நிறைய செலவு பண்ணி நிறைய அப்படி இப்படின்னு செலிப்ரேட் பண்ணோம். அதெல்லாம் ஒரு காலம். இதுக்கப்புறம் நம்மளோட எய்ம் வந்து நாங்கள் ஒரு வீடு கட்டணும். அதுவும் எதனால என்ன ஏதுன்னு அது ஒரு தனியாக ஒரு vlog நாங்கள் ஒரு மேக் பண்ணுறோம்.
அது எதனால அப்படின்னு நாங்க ஒரு விளாகுன்னு.
எங்களுக்கு இப்போ ஃபுல் ட்ரீம் வந்து எங்களுக்கு ஒரு வீடு கட்டணும். ஏன் இவ்வளோ சீக்கிரம் வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு துடிக்கிறோன்னா அதுக்குள்ளே ஒரு ஏகப்பட்ட கதை இருக்குது. கூடிய சீக்கிரம் நாங்கள் ஒரு அப்டேட் கொடுப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோ கஷ்டம் இருக்குது, இருந்தாலும் சரி ரொம்ப பெருசாக நாங்கள் பண்ணலாம். இருந்தாலும் நாங்கள் வந்து அதை செலிப்ரேட் பண்ணல. அப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணி அதில் என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது?
இப்ப நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஏமாமா 3 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் முடிஞ்ச வீட்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ம் ம் இந்நேரம்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம், கல்யாணம் முடிச்சு இந்நேரம்லாம். ஓகே, எங்களோட கல்யாண நாள் இப்படி தாங்க போச்சு. அடுத்த கல்யாண நாள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சொந்த வீட்டில் கொண்டாடுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அது சீக்கிரம் ஒரு அப்டேட் கொடுக்குறோம்,
இப்பவே சொல்லி வைக்கிறாரு.
சொல்லி வைக்கிறோம். சீக்கிரம் அடுத்த கல்யாண நாள் எங்களோட வீட்டில் சொந்த வீட்டில் கொண்டாடணும்னு ஆசைப்பட்றோம். அதுக்குள்ளே எங்களோட கார்டியூ கட்டி முடிக்கணும்.
இந்த பையனை வச்சுட்டு இனிமே படத்துக்குலாம் போகவே கூடாது. ஏத்தங்க அழகா இருக்கு அந்த பையன். ஏத்தங்க
இவ்வளோ வருஷம்லாம் படத்துக்குலாம் போக முடியாதுங்க.
ஏத்தங்க எப்படி படுத்துட்டு இருக்கான் பாருங்க. டிம்மு டிம்முன்னு சவுண்டு உழுகிறதுக்கு அவன் பயந்துட்டான். சரி அவ்வளவுதான், எங்க கல்யாண நாள் முடிஞ்சுது. வீட்டுக்கு போனோமா, ட்ரெஸ்ஸை மாத்திரமா. இனிதான் எங்களுக்கு பெரிய வேலையே இருக்கு. அது எல்லாமே vlog வரும். அது என்ன அப்படிங்கறது அடுத்தடுத்த vlogல நீங்க பாப்பீங்க.
ஆமாங்க.
இனி 2-3 டேஸ் இல்ல, நெக்ஸ்ட் வீக்கே அப்படிதான். ஏங்க
ஓகேங்க, இன்னைக்கு vlog இப்படிதான் போச்சு. மீதி வீட்டில் போய் கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். எல்லாருக்கும் முடிஞ்சு. இப்போ நாங்கள் எத்தனை மணிக்கு ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 6:15 ஆயிடுச்சு. சரி, கொஞ்ச நேரம் படுத்துட்டோம். தம்பி தூங்க வைக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. தூங்கிட்டு இருக்காரு தலைவர்.
தொட்டில்ல போட்டு அதுல போட்டு இதுல போட்டு இப்பதான் கடைசியில தூங்குறான்.
ஒரு வழியாக தூங்கிட்டான். நாங்கள் வந்ததே 4:30க்கெலாம் வந்துட்டோம். அப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஓகே, இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளாக தான் இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணோம் கல்யாண நாளை.
செலிப்ரேட் பண்ணல பெருசா, ஏன்னா அதுல ஒரு காரணம் இருக்கு.
கேக் கூட வெட்டல,
அதுக்கான vlog எல்லாம் அடுத்தடுத்து வரும்.
அடுத்தடுத்து வரும். ஆனால்
ஏன்னா நாங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலை சிக்கி இருக்கோம்.
அதனால கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். அடுத்த vlog வந்து மேபி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த vlog. ஓகேங்க, இந்த vlog இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்புறம் ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி.
வெட்டிங் ஆனிவர்சரி.
உங்களை எனது கணவனாக அடைந்ததற்கு நான் என்ன பாக்கியம் செய்தேன்னு தெரியல. உண்மையாவே இவர் வந்து வேணாம்னு சொல்றீங்களா?
ஓகே, நிறைய பேர்
புகழ்ச்சி.
புகழ்ச்சி புகழ்ச்சி வேண்டாம். சரி, ஓகேங்க, எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்த எல்லாருக்குமே மிக்க நன்றி.
ஆனா உண்மையா வந்து இவரை ஏன் கல்யாணம் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்டவங்க முன்னாடி நான் வந்து இவர் என்னை கல்யாணம் பண்ணி என்னை இவ்வளவு பெருமையா வாழ வச்சிருக்காரு, எனக்கு அதுவே போதும்.
எஸ், ஓகேங்க, எங்கள் வாழ்த்து தெரிவித்த எல்லாருக்குமே இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் வாழ்த்து தெரிவித்த, அது இல்லாமல் மெயிலெல்லாம் பண்ணுறீங்க நிறைய பேர், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
போதும். ஆமா, மெயில்லாம் பண்ணியிருந்தீங்க.
பாய்.